ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இவர் என்னோட பையன். அவருக்கு இன்றைக்கி பிறந்த நாளுங்க. உங்களுடைய வாழ்த்துக்களை அவருக்கு சொல்லுங்கள். அவர் என்னென்னைக்கும் சந்தோஷமாக நீடோழி வாழணும் அப்படின்னு உங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, சனி மகா பிரதோஷங்க. காலையிலே வீட்டில் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணிவிட்டு ஒரு 10:30 மணி போல் கோவிலுக்கு வந்திருந்தாங்க. இங்கே இருக்கிற சிவன் ரொம்ப ஃபேமஸான பழமையான கோவில்னு கூட சொல்லலாங்க. இருதயாலீஸ்வரர் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. பூசலார் வந்து மனசுக்குள்ளேயே கட்டின கோவிலுங்க இது. இங்கே வந்து வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா மனசு சம்மந்தப்பட்ட, இருதயம் சம்மந்தப்பட்ட நோய்கள்லாம் தீரும் அப்படின்றது நம்பிக்கைங்க. அவருக்கு வந்து வீடியோவில் வரதுக்கெலாம் விருப்பம் இல்லை. அவருக்கே தெரியாமல் எடுத்த வீடியோ தாங்க இது. இவர் தான் என்னுடைய பையங்க. கோவிலுக்கு வந்து அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு அவர் பேரில் அர்ச்சனைலாம் பண்ணிவிட்டு கோவிலை சுற்றிட்டு வெளியே வரும்போது ஒரு பசுமாட்டுக்கு வாழைப்பழம் கொடுத்துட்டு இன்னொரு பசுமாடு சண்டை போடுதுங்க. அதுக்கும் ஒரு வாழைப்பழம் கொடுத்துட்டு இது வந்து பெருமாள் கோவிலுங்க. சிவன் கோயில், பெருமாள் கோயில் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குங்க. பெருமாள் கோவிலில் வந்து கும்பாபிஷேக வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி பெருமாள் கோவில்லையும் வந்து கூட்டம் அதிகமாக தான் இருந்தது.